தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி இருபத்தி இரண்டு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. திதி வளர்பிறை பிரதமை திதி மறுநாள் விடியற்காலை ஐந்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வியாகாதம் ஐம்பத்தைந்து நாளிகை ஐம்பத்து ஐந்து வினாளிகை. கரணம் கிம்ஸ் தூக்கினம் இருபத்தி எட்டு நாளிகை ஒரு வினாளிகை. பவம் ஐம்பத்தி எட்டு நாளிகை பத்து வினாளிகை. அக்கஸ் முப்பது நாளிகை முப்பது வினாளிகை. தியாஜியம் இருபத்தி ஒன்பது நாளிகை நான்கு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை பிரதமை திதி. யோகினி கிழக்கு வடக்கு நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு ஒரு நாளிகை ஐம்பத்து நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து எட்டு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் சனீஸ்வர பகவான் வழிபாடு, மகா சிவ வழிபாடு, நவக்கிரக வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை அளிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், மனை யோகம் கிட்டும், பண லாபம் கூடும், காரிய ஜெயம் உண்டு, அதிர்ஷ்டமும் உண்டு. ரிஷபம், தொழில் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும், பணப்புழக்கம் கூடும், சூடான பேச்சுக்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே பேச்சில் நிதானம் தேவை. மிதுனம், லாபம் கூடும், உடல் ஆரோக்கியம் கூடும், பெற்றோர்களால் அனுகூலம் உடைய நாள். கடகம், லாபம் கூடும், தொழில் வேலை வகையில் அனுகூலம் அதிகம் உண்டு, அலைச்சல்களும் உண்டு. சிம்மம், அரசாங்க அனுகூலம், லாபம் கூடும், புத்தி கூர்மை அதிகரிக்கும், அறிவார்ந்த செயல்கள் உண்டு. கன்னி, புகழ் கூடும், நற்பெயர் கூடும், சுபம் மேன்மை, சத்துருக்களால் சில பாதகங்கள் உண்டு, எனினும் எதிரிகளை வெல்லுவீர்கள். துலாம், புத்திர மகிழ்ச்சி, வாழ்க்கை துணைவர் ஆதரவு, புத்தி கூர்மை அதிகரிக்கும். விருச்சிகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு, அதிகாரம் செய்யும் அளவுக்கு இருப்பீர்கள், லாபம் கூடும், பணவரவு அதிகரிக்கும், காரிய வெற்றி உண்டு, பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. மகரம், பெரியோர்கள் ஆதரவு உண்டு, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, வாகன யோகம் கிட்டும். கும்பம், ஸ்திரத்தன்மை கூடும், பணப்பற்றாக்குறை நிலவும். காரிய ஜெயமும் உண்டு. மீனம், செலவுகள் கூடும். வரவும் உண்டு. பற்றாக்குறை நிலவும் நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கரணன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. காலன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை. இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.